இப்போ வந்து ஏன் கடவுளை கும்பிடுறாங்க? பாதுகாப்பாக வாழணும், நல்லா வாழணும், கடவுளே காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுளை போய் கும்பிடுறாங்க. பயங்கரமாக வந்து அப்படியே ப பணம் செலவழிக்கிறாங்க, வரி போடுறாங்க, தேர் திருவிழா ஆஹா ஓஹோ தீ மிதிக்கிறாங்க, அப்படி தீ மிதிக்கிறாங்க, அப்புறம் காவடி போட்டுறாங்க, நான் அப்படி தொங்குறாங்க, காவடி கட்டி தொங்குறாங்க, மொட்டை போடுறாங்க, நடந்தே போகிறாங்க. பயங்கர தீவிரமாக இருக்காங்க கடவுள் மேலே, அவ்வளோ தீவிரம். அப்படியே சபரிமலைக்கெல்லாம் மாலை போடுறாங்க, பயங்கர தீவிரமாக இருக்காங்க. அப்போது ஆனால் இதனாலெல்லாம் உனக்கு ஏதாவது ஆகிடுமான்னா ஆகாது. அப்போ இதே தீவிரத்தை, கடவுள் மேலே இருக்கிற அந்த தீவிரத்தை நீ உணவு கட்டுப்பாட்டில் காட்டு. பய எவ்வளோ தீவிரமாக நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற கடவுள் நம்பிக்கையில். அப்படியா முஸ்லீம்னா அஞ்சு வேளை தொழுகிறீங்க, கிறிஸ்டின்னா ரெண்டு வேளை ஜெபம் பண்ணுறீங்க, அப்புறம் நோன்பு இருக்கிறீங்க, ஒரு இந்துன்னா காவடி எடுக்கிறது, அதை எடுக்கிறது, தீ மிதிக்கிறேன்னு கடவுள்னு சொன்னால் அவ்வளோ தீவிரம், ஒன்றும் இல்லை. ஆனால் எதுவுமே உனக்கு நடக்கிறது இல்லை. கடவுள் நம்பிக்கையை வச்சு என்ன ஆகிப்போச்சு உனக்கு? எதுவுமே நடக்கிறது இல்லை, கேடு தான் வந்துச்சு. ஆனால் அதே தீவிரத்தை எவ்வளோ தீவிரமாக இருக்கீங்க, அதே தீவிரத்தை உடற்பயிற்சியில் காட்டுங்க. நல்ல தீ தீய உணவுகளை சாப்பிடக்கூடாது, நல்ல உணவுகளை தான் சாப்பிடணும், அந்த உணவு கட்டுப்பாட்டில் காட்டுங்க. அந்த தீவிரத்தை அப்படி திருப்பி விடுங்க, உங்கள் வாழ்க்கை அமோகமாக மாறிடும். நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வதற்காக தீவிரமாக இருங்க. இப்போ ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தணும், பெண்களும் ஆண்களும் ஒன்று தான், சாதி ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் நம்ம முன்னேற்றத்திற்கு தடை, அதில் காமிங்க. இந்த சமூக மனிதர்களை மனிதராக மதிப்பதில் உங்கள் தீவிரத்தை காட்டுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஒழுக்கம், கட்டுப்பாடு, இதில் உங்கள் தீவிரத்தை திருப்பி விடுங்க. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இந்த மாதிரி இதில் உங்கள் தீவிரமாக நீங்கள் செயல்படுங்க. ஒரு குழந்தைகளை கவனிச்சுக்கிறதுல, அவங்களுக்கு தேவையான உணவை வாங்கி கொடுக்கறதுல, அந்த குழந்தைகளோட முன்னேற்றம், குடும்பமாக ஒன்றா உட்காந்து பேசுகிறதுல, காதலிப்பதில், பிடித்தவர்களை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதில், ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி ஆடுறது, பாடுறது, விளையாடுறது. விளையாடுறது ரொம்ப நல்லது. ஆடல் பாடல் இது ரொம்ப நல்லது. இப்போ கடவுளை கும்பிட்டா நல்லது, கோயிலுக்கு போனால் நல்லது, அந்த செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றினா நல்லது, தீபம் ஏற்றினா நல்லது, கா தீ மிதிச்சா நல்லதுன்றீங்களா? அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? விளையாடினா நல்லது. இந்த மாதிரி யோசிக்கணும். விளையாடினா நல்லது, ஆடினா நல்லது. ஆடுனா அவ்வளோ மன அழுத்தம் போகும். கோயிலுக்கு போனால் நிம்மதின்னு சொல்கிறீங்களா? அதுவே நீங்கள் ஆடு ஒரு அரை மணி அரை மணி நேரம் குடும்பத்தோடு ஆடுங்க, ஒரு அரை மணி நேரம் நண்பர்களோடு போய் விளையாடுங்க, ஒரு அரை மணி நேரம் போய் நீச்சல் அடித்து குளிங்க, நீச்சல் அடித்து குளிங்க, ஒரு சுற்றுலா பக்கத்து பக்கத்து ஊர்களுக்கு சைக்கிளில் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் தீவிரம் காட்டுங்க, வாழ்க்கை மாறிடும், வாழ்க்கையே மாறி போயிடும். ஆனால் என்றைக்கும் நீங்கள் வந்து கோயில் கோயில் நிறைஞ்சு என்னத்தை சம்பாதிச்சிங்க? எதுவுமே ஆனது ஆன மாதிரி தெரில. கோயிலுக்கெல்லாம் போனாக்கா அல்லது சாமின்னு கடவுள்னு போனாக்கா மத நம்பிக்கை இருந்தால் ஒருத்தர் மகிழ்ச்சியாக மாறினாங்க, அப்படி ஏதாவது வரலாறு இருக்கா? ஒன்றும் கிடையாது. அப்படியெல்லாம் இருந்தால் எதுக்கு அதுக்கு எதிராக பேசுகிறாங்க? நானும் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நானும் அதை நோக்கி போயிடுவேனே. நானும் அங்கேருந்து தானே வரேன். எல்லோரும் போல் அந்த மதத்தின் மீதும் மதத்தின் மீது நம்பிக்கை வச்சுட்டு தானே வரேன். மதம், சாதி, மூட நம்பிக்கைகள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு தான் நான் அதெல்லாம் இல்லை, ஒன்றும் ஆகாது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மீண்டும் நான் வரேன், தப்பிச்சு வரேன். அங்கே போனால் அழிவு தான், அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நான் திரும்பி வரேன். அதனால் நீங்கள் எப்படி கடவுள் மேலே இவ்வளோ இவ்வளோ தீவிரமாக இருக்கீங்க பாருங்க, அந்த தீவிரத்தை அப்படியே உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, நல்ல வார்த்தைகளை பேசுகிறது, நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வது, சமத்துவத்தை நிலைநாட்டுவது, ஒழுக்கமாக கட்டுப்பாடாக இருப்பது, மது அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது. அப்படி கடவுளை தீவிரமாக கும்பிடுவாங்க. அப்படி ஐயப்பன் கோயிலுக்கு எல்லா போயிட்டு என்ன பண்ணுவாங்க, சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, எல்லா கெட்ட பழக்கமும் எதுவும் இருக்காது. அந்த விரதம் முடித்த உடனே வர்ற வழியிலே சரக்கு தான் அடிச்சுட்டு வர்றாங்க. முப்பது நாள் பல்ல கடிச்சிட்டு ஏதோ விரதம் இருந்துடுறாங்க, ச விரதம் இருந்துடுறாங்க. சிலர் வந்து ஒரு வாரம் பத்து நாள் தான், கடைசி பத்து நாள் தான் இருக்காங்க. என்னால் அவ்வளோ நாள்லாம் இல்லை இருக்க முடியாது, கவுச்சி சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு க கொஞ்ச நாள் தான் கட்டுப்பாடாக இருக்காங்க. எப்படா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு விட்டு வந்துடுறாங்க. அப்போ உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கடவுளை வணங்குறது ஈஸி. ஏன்னா கடவுளை வணங்குறதுக்கு நீ என்ன வேணாலும் மதுபானம் இருந்தலாம், சி பிடி சு பிடி சிகரெட் பிடிக்கலாம். அதனால தான் கடவுள்கிட்ட தீவிரமாக இருக்காங்க. ஏன் கடவுள்கிட்ட தீவிரமாக இருக்காங்க? இந்த மதத்துக்கிட்ட தீவிரமாக இருக்காங்க. மதம் வந்து கட்டுப்பாடுகளை வந்து ஏதோ மாதம் வருஷத்தில் ஒரு வாட்டி மட்டும் கட்டுப்பாடோட இரு. இப்போ கிறிஸ்டின் மதம்னா அதில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த புனித வெள்ளிலாம் வரும், அந்த டைமில் மட்டும் விரதம் இரு. ரம்ஜான் மாதத்தில் மட்டும் முஸ்லீம்கள் விரதம் இருக்கணும். இந்துக்களுக்கு ஏதோ மார்கழி மாதம் அந்த மாதிரி ஐயப்பன் கோயில் மாலை போடும்போது மட்டும் விரதம் இரு, மற்ற நாள் ஃப்ரீயாக இரு. அப்படி அதனால தான் மதத்தை நோக்கி போகிறாங்க. இந்த உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இப்படியெல்லாம் போகணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வழியில் வந்தோன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சிகரெட் பிடிக்க முடியாது, உடற்பயிற்சி வேறு பண்ணணும், வாழ்க்கையை கஷ்டமாக போயிடும், இந்த கஷ்டத்தை நம்மளால் தாங்கிக்க முடியாது, இந்த தீவிரத்தெல்லாம் நம்மளால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீவிரத்தை அப்படியே கொண்டு கடவுள்கிட்ட திருப்பிட்டாங்க. ஏன்னா கடவுள் கடவுள் மதம்னு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்க வா வாழ்நாள் முழுதும் வருஷம் முழுதும் கட்டுப்பாடாக இருக்கிறது இல்லை. ஏதோ ஏதோ வா மாதம் வருஷத்தில் ஒரு முப்பது முப்பது நாள் ஒரு அப்போ அது கூட எல்லோரும் இருக்கிறது கிடையாது. அதனால் இந்த கடவுள் மேலே இருக்கிற அதே தீவிரத்தை இப்போ என்கிட்ட ஒரு தீவிரம் இருக்குது. என்கிட்ட சின்ன வயசில் எனக்கு இந்த கடவுள் மேலே தீவிரம் இருந்தது தீவிரம் இருந்தது. ஒரு பத்து ப பதினஞ்சு வயசில் எனக்கு அது முதல்ல இந்து மதத்து மேலே நம்பிக்கை இருந்தது. அங்கேருந்து நான் வந்து கிறிஸ்தவ மதத்து மேலே நம்பிக்கை வந்தேன். கிறிஸ்தவ மதத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷமாக நம்பிக்கை இருந்தது. அதுலேருந்து பார்த்தா மொத்தமாக வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு எல்லா மதம் ரெண்டு மதம் பார்த்தாச்சு. அப்போ எல்லா மதமும் ஒன்று தான், ஒன்றும் கிடையாது, ஒன்றும் ஆக போகிறது இல்லை அப்படின்னு வந்தாச்சு. அப்போ அந்த அளவுக்கு நான் தீவிரமாக தான் இருந்தேன் சின்ன வயசுலேயே. அப்போ அதே தீவிரம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு ஒரு வகையில் இது மக்கள்லாம் எப்படி இந்த பக்தியில் தீவிரமாக இருக்காங்க, கடவுள் பக்தி அப்படின்னு மூட நம்பிக்கையில் தீவிரமாக இருக்காங்களா, இதே விட அதிகமான தீவிரம் எனக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, இந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரி இருக்குது தீவிரமாக. என் கூட போட்டியே போட முடியாது யாரும். ஏன்னா வருஷம் முழுக்க நான் கட்டுப்பாடோடு இருப்பேன். ஒரு இந்துக்கள் வந்து வருஷத்தில் ஒரு ஒரு மாதம் தான் கட்டுப்பாடோடு இருப்பாங்க. ஆனால் நான் வருஷம் முழுக்கும் கட்டுப்பாட்டோடு இருப்பேன்.
வருஷம் முழுக்க கட்டுப்பாட்டோடு இருப்பேன். அது இப்போ வந்து ஒரு மதத்தை அந்த மதத்தில் இருக்கிறனால தான் எனக்கு மாதத்தில் இப்போ ரம்ஜான் மாதம்னு சொல்கிறாங்க, அந்த மாதத்தில் அவங்க கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே நல்லா சாப்பிடுவாங்க. அது கவிச்சு சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரில, கறி கஞ்சி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் நல்லா சாப்பிடுவாங்க. அப்போ நம்ம கட்டுப்பாடுலாம் வேறு லெவல், நம்முடைய ஏன் கட்டுப்பாடுலாம் வேறு லெவல். காய்கறி தான் சா காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பருப்பு பயிர்கள், பருப்பு வகைகள் தான். அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய்யெல்லாம் சாப்பிட மாட்டேன். மீன் சாப்பிட மாட்டேன். மா மாமிசம் சாப்பிட மாட்டேன். தயிர் மோரெல்லாம் சாப்பிட மாட்டேன் நான். அப்புறம் அந்த சாக்லேட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட மாட்டேன். பேக்கரி உணவுகள் சாப்பிட மாட்டேன். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் மனிதர்களின் உணவு. இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு மனிதர்கள் சாப்பிடுவதற்காக. அதை மட்டும்தான் நான் உணவாக உட்கொள்கிறேன். எந்த மதமாக என் கூட போட்டி போட முடியுமா? நான் எவ்வளோ தீவிரமாக இருக்கேன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். அதனால் மதத்தில் காட்டுறீங்களா அந்த தீவிரம், அதெல்லாம் இந்த தீவிரத்தோடு நிற்க முடியாது. ஏன் தீ ஏன் எனக்கு இருக்கிற தீவிரத்தோட முன்னாடி கூட நிற்க முடியாது. அதனால் இந்த தீவிரத்தை பார்த்து பயந்து போய் தான் இப்படி போனாக்கா இந்த மாதிரி கஷ்டமாக ரொம்ப தீவிரமாக இருக்கும், இந்த தீவிரத்தை தாங்க முடியாது, வாழ்நாள் முழுவதும் இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் தாங்க முடியாதுன்னு சொல்லி பயந்து போய் அந்த பக்கமாக போயிட்டாங்க. கடவுள் கடவுள் கடவுள்ன்ட்டு அப்படி போயிட்டாங்க. தீ மிதிக்க வேண்டியது போயிட்டு போயிட்டு சரக்கு அடிக்க வேண்டியது அந்த மாதிரி. ஏன்னா அங்கே ஒன்றும் கட்டுப்பாடு கிடையாது. கடவுள் ஒன்றும் கடவுளை வணங்குறது, மதத்தை மதத்தை பின்பற்றுவதில் ஒன்றும் கட்டுப்பாடு கிடையாது. எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்பா. அப்போ அதனால தான் மதத்தை பின்னாடி போகிறாங்க. அதாவது நீ இப்படி தான் இருக்கணும் வருஷம் முழுக்க. இப்போ வந்து ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போடும்போது மட்டும்தான் அவங்க விரதம் இருக்காங்க. வருஷம் முழுக்க நீ இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள், எத்தனை பேர் வருவாங்க? வரமாட்டாங்க. மா ஒரு மாதம் தானேன்னு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மாதம் அவங்க விரதம் இருக்கோன்னே அவங்களுக்கே ஒரு உயர்வு மனப்பான்மை வந்துடுது. கட்டுப்பாடாக இருக்காங்க, சரக்கு அடிக்கிறது கிடையாது, கவுச்சு சாப்பிட்றது கிடையாது, வெறுங்காலோட நடந்து போகிறாங்க, ரொம்ப காலையிலே எழுந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னா அவங்களுக்கே வந்து உற்சாகமாக இருக்குது. நம்ம ஒரு உயர்வு மனப்பான்மை வருது. காரணம் வந்து அந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டதுனால கிடையாது. அந்த ஐயப்பன் கோயிலை காரணம் காட்டி இவங்க கட்டுப்பாடாக இருக்காங்க பாருங்கள், அந்த கட்டுப்பாடு தான் அவர்களுக்கு அந்த உயர்வு மனப்பான்மையை கொடுக்குது. உயர்வு மனப்பான்மை கொடுக்குது. காலையில் எழுந்திருக்கிறது, செருப்பு போடாமல் இருக்கிறது, கவிச்சு சாப்பிடாமல் இருக்கிறது, நல்ல வார்த்தைகளை பேசுகிறது, இதுதான் அவர்களுக்கு உயர்வு மனப்பான்மை கொடுக்குது. இதுதான் அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அந்த உயர்வு மனப்பான்மை காரணமே ஐயப்பன் தான் நினச்சிக்கிறாங்க, ஐயப்பன் சாமி தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது. அந்த கட்டுப்பாடு, நீ அந்த நீ ஐயப்பன் சாமியை விட்டுரு, வெறும் அந்த கட்டுப்பாடுகளை மட்டுமே கடைபிடிச்சு பாரு, அப்போவும் உனக்கு உயர்வு மனப்பான்மை வரும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த காலையில் எழுந்திருக்கிறது, நீ செருப்பு போட செருப்பு போடுறியோ போடாமல் போறியோ, செருப்பு போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். செருப்பு போடாமல் போ, காலையில் எழுந்திருக்கிறது, கவிச்சு சாப்பிடாமல் இருக்கிறது, நல்ல வார்த்தைகளை பேசுகிறது, இந்த மாதிரி விஷயத்த நீ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடாமலே நீ கடைபிடிச்சு பாரு, உனக்கு உயர் ஒரு உயர்வு மனப்பான்மை வந்துடும். உன்னை நீ உயர்வாக தான் நினைப்ப.
அப்போது ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுனால உனக்கு அந்த சந்தோஷம் வரல. ஒரு உயர்வு மனப்பான்மை, சாமி நான் சாமின்னு கூப்பிடணும், அது அவங்க அது நல்லா இருக்குது. அந்த மரியாதையாக எல்லாருமே மரியாதையாக கூப்பிடுறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அது இந்த மாலை போட்டதுனால தான் நினைக்கிறாங்க. நீ கட்டுப்பாடாகவே இருந்து பாரு, உனக்கு மரியாதை உனக்கு தேவைப்படும். கட்டுப்பாடாக இருக்கிறவங்கள பார்த்தா நம்ம மரியாதையாக தான் பார்ப்போம். ஒருத்தர் அதுபோல் காலையிலே எழுந்திருக்கிறாரு, செருப்பு போடாமல் இருக்கார், நல்ல வார்த்தைகளை பேசுகிறாரு, கவிச்சு சாப்பிடாமல் இருக்கார். இந்த மாதிரி கட்டுப்பாடாக ஒருத்தர் வாழ்கிறாருன்னா அவரை பார்த்து எல்லோரும் மதிக்க தான் செய்வாங்க. சும்மா ஏனா தானேன்னு எல்லோரும் மாதிரி நான்வெஜ்ஜு சாப்பிட்றது, சரக்கு அடிக்கிறது, அப்படி இப்படின்னு கெட்ட வார்த்தை பேசுனாக்கா யாராக இருந்தாலும் மதிக்க மாட்டாங்க. நீ ஐயப்பன் கோயிலுக்கே மாலை போட்டுட்டு நீ சரக்கடி, மதுபானம் சாப்பிடு அல்லது மாமிசம் சாப்பிடு, நீ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுப்பா, மாலை போட்டுட்டு நீ சரக்கடி, மதுபானம் சாப்பிடு, அப்புறம் வந்து இறைச்சி சாப்பிடு, அப்புறம் வந்து கெட்ட வார்த்தை போடு, உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. நீ மாலை போட்டிருக்கங்கிறனால உன்னை யாரும் மதிக்கலை. இந்த கட்டுப்பாடை கடைபிடிக்கிற பாரு, உனக்கு அந்த மாலை போடும்போது கிடைக்கிற மரியாதைக்கு அந்த மாலை காரணம் அல்ல, கட்டுப்பாடுகள் தான் காரணம். அந்த மாலை தான் காரணம் என்றால் கட்டுப்பாடுகளை விலக்கிவிட்டு நீ மாலை போட்டுப்பார், உனக்கு மரியாதை கிடைக்கிறதா இல்லையான்னு பார்க்கலாம். கிடைக்காது. அதே இது நீ மாலையே போடாமல் நீ இந்த கட்டுப்பாடுகளை கடைச்சி கடைபிடிச்சு பாரு. நான் ஐயப்பங்களுக்கு மாலை போடலப்பா, எனக்கு மத நம்பிக்கையே கிடையாது. இதே கட்டுப்பாடு, அதிகாலையில் எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி பண்ணுறது, நல்ல வார்த்தைகளை பேசுகிறது, கவிச்சு சாப்பிடாமல் இருக்கிறது, ஒழுக்கமாக இருக்கிறது, இப்படி இருந்து பாருங்கள். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இல்லை என்றாலும் உங்களை மதிப்பார்கள் எல்லாரும், உங்களை பின்பற்றுவார்கள், உங்களை வியந்து பார்ப்பாங்க.